இரண்டு நாள் வரைக்கும் கூட்டணியிலே இருக்கின்றோம் இருக்கின்றோம் என்று நாடகம் நடத்தியவர்கள் எல்லாம் தங்களுக்கு வேண்டியது கிடைத்தவுடனே துண்ட காணம் துணிய காணம் என்று கூடாரத்தையே கிளப்பி வேறொரு இடத்துக்கு போயிட்டாங்க துளசி குண வாசம் மாறும் தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு கிடையாது இன்றைக்கு திமுகவை சேர்ந்த அத்தனை பேருமே கஞ்சா கணத்தும் ரவுடிகளாக தான் இருக்கிறார்களே ஒழிய

தகுதி வாய்ந்த பெண்கள் இல்லை நீ சொன்னா நீங்க தகுதி வாய்ந்த முதல்வர் இல்லை என்று பெண்கள் தீர்ப்பு அளிக்கின்ற நேரம் வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்பது என்று சொன்னீங்க நீட் எக்ஸாம் தமிழ்நாட்டில இருந்து விலகிருச்சா நீலி கண்ணீர் வடிச்சு பெண்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு இது என்பதை ஒரு பெண்ணாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தயவு செஞ்சு உங்கள் பதவியை ராஜினாமா செய்து விட்டுட்டு ஏகப்பட்ட பேர் ஒரு பலம் கிடையவே கிடையாது இங்க இருக்காங்க பாருங்க நாலு பேரு நாலும் நமதே நாற்பதும் நமதே நாளையும் நமதே என்பதை இந்த நான்கு கூட்டணியை சேர்ந்தவர்கள் நிரூபிப்போம் என்பதை திமுக தேமுதிக கூட்டிச்சுரல் விக்டிரி அலையன்ஸ் நாளை சரித்திர படைக்க போகும் ஒரு அலையன்ஸ் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்றேன் நான் கேப்டன் மறைவுக்கு பிறகு பங்கேற்கும் முதல் பொது நிகழ்ச்சி என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் நான் பதிய வைக்க விரும்புகிறேன் இந்த எல்லா இடத்திலும் நான் கேப்டனுடனேயே பொதுக்கூட்டங்களிலே நான் வந்திருக்கிறேன் முதல் முறையாக இன்றைக்கு கேப்டன் இல்லாமல் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வந்தது உண்மையில் என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை இருந்தாலும் காலத்தின் கட்டாயம் மக்கள் ஆசீர்வாதத்தோட தெய்வத்தின் அருளோட நிச்சயமாக இனி வருங்காலங்கள் எல்லாமே வளமான நாட்களாக இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடுமே இல்லை இந்த மூன்று தலைவர்களையும் நான் ஏன் மேற்கோள் காட்டுகிறேன் என்றால் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி புரட்சி கலைஞர் மூன்று பேருமே திரை உலகிலே இருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்ல மதிப்பையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் நல்லபடியாக அவர்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் என்றதற்கு அடையாளமாக வாழ்ந்து காட்டிய தலைவர்கள் நம் தலைவர்கள் அதே போல இன்னைக்கு அவங்க மூணு பேருக்குமே பார்த்தா நிறைய ஒற்றுமைகள் உண்டு அத்தனை பேருமே மக்களால் தலைவர்கள் என்றால் இந்த தலைவர்கள் தான் அதே போல அவர்கள் மறைவும் பார்த்தால் டிசம்பர் மாதத்திலேயே ஒரே மாதிரியாக அமைந்ததுதான் கடவுளுடைய தீர்ப்பு என்பதை நாம் இந்த நேரத்தை எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு பொதுச் செயலாளராக ஆன பிறகு அம்மா இல்லாமல் அவர் சந்திக்கும் முதல் பார்லிமெண்ட் எலெக்ஷன் மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக பதவியேற்ற தேர்தல் இவர்கள் நாங்கள் இருவரும் மிகப்பெரிய ராசியான ஒரு கூட்டணியை வெற்றி கூட்டணியை வருங்காலத்தில் நிச்சயமாக சாதித்து காட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்னாடி நான் சூளுரை ஏற்கிறேன் இந்த கூட்டணி அமைவதற்கான சிறப்பம்சங்கள் என்ன என்பதை நான் சொல்றேன் இந்த மூன்று தலைவர்களும் மக்களால் போற்றப்பட்டவர்கள் இவர்களுடைய ஆட்சி நிச்சயமாக மக்களை போற்றக்கூடியதாகவே இருந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்னதானத்தை இல்ல காலை உணவு மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிச்சார் அம்மா அவர்களும் அந்த உணவு திட்டத்தை கொண்டு வர அம்மா உணவகங்களை ஆரம்பிச்சார் கேப்டன் தான் வாழ்ந்த காலம் மக்களுக்கு உணவு அளித்தே பெயர் பெற்றவர் என்பதை இருந்து வந்து இன்றைக்கு அவருடைய நினைவகத்திற்கு வரும் மக்களுக்கும் தினம்தோறும் அன்னதானம் வழங்கி வருவதில் இந்த மூன்று தலைவர்களும் வாழ்ந்த அத்தனை மக்களுக்கும் உணவளித்து வள்ளலாராகவே மக்களுக்காக வாழ்ந்து காட்டியவர்கள் சிறந்த உதாரணங்களாக மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள் என்பது இந்த நேரத்தில் நான் சொல்றேன் புரட்சி தலைவி புரட்சி கலைஞர் மக்களுக்கு எந்த விதமான தீமையான செயல்களை சொல்லி தரல ஆனா இன்றைக்கு மாற்று கட்சியில் இருப்பவர்கள் வெறும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டையும் ஏற்படுத்தி நாட்டுக்கே ஒரு தலைகுனிவாக ஒரு அடையாளமாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க ஆனா அதிமுகவும் தேமுதிகவும் மக்களுக்கு ஒரு சிறந்த அடையாளமான கட்சியாக மக்களை நன் மதிப்புடைய நல் வழியில் நடத்தி செல்லும் தலைவர்களாக தான் நம் தலைவர்கள் வாழ்ந்திருக்காங்க இந்த நேரத்தில் நான் ஒன்று நினைவு கூற விரும்புகிறேன் இந்த கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே அமைந்து ஒரு மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியாக அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி தொடர்ந்து இருக்க வேண்டியது சற்று காலதாமதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைந்திருக்கிறது இருபத்தி ஒன்றில் அண்ணன் மீண்டும் முதலமைச்சராக இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் ஒரு சரித்திரத்தை அதிமுக இருக்கும் பொதுவா நம்ம கிரிக்கெட்ல சொல்லுவோம் வெற்றின்னு அண்ணன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜெயிச்சிருந்தா அதிமுகவுக்கு ஒரு ஹாட்ரிக் ஆக இருந்திருக்கும் ஒன்னு இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வர வேண்டிய வெற்றி இருபத்தி ஒன்றில் நிச்சயமாக தேமுதிக ஒரு மாபெரும் அமைந்து மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே நான் சொல்றேன் ஏன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னிலையும் இதே கூட்டணி தான் அமைஞ்சது அதிமுக தேமுதிக அதே போல புதிய தமிழகம் இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சு வெற்றியை வெற்றி உறுதியாக சொல்ற இரண்டு நாள் வரைக்கும் கூட்டணியிலே இருக்கின்றோம் இருக்கின்றோம் என்று நாடகம் நடத்தியவர்கள் எல்லாம் தங்களுக்கு வேண்டியது கிடைத்தவுடனே துண்ட காணம் துணிய காணம் என்று கூடாரத்திய கல ஆனால் தேமுதிக ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தையில் உறுதியாக இருப்போம் இறுதியாக இருப்போம் நம்பிக்கையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் எந்த மண்டலத்தை சேர்ந்தவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அவருடைய அமைச்சர்களும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்கள் கொங்கு மண்டலத்துக்காரர்கள் அன்பானவர்கள் அதே போல நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் என்பதை ஒவ்வொரு முறையும் அண்ணன் நிரூபித்து காட்டிட்டு இருக்காரு ஏன்னா எத்தனையோ முதலமைச்சரை நாங்கள் பார்த்திருக்கிறோம் உண்மையில் இதை நான் இந்த கூட்டத்தில் சொல்லும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அன்போடும் பண்போடும் மரியாதையோடும் மிக கண்ணியமாக இருக்கின்ற ஒரு சிறந்த உதாரணம் என்பதை இந்த கூட்டத்திலே நான் பெருமையோடு அவர் பத்தி நான் சொல்றேன் அவர் கூட இருக்கின்றார்களே அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு சிறந்த உதாரணங்களாகுதா புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழி நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் அதனாலதான் சொல்றேன் கேப்டன் வளர்த்த கட்சியும் நியாயத்திற்கும் தர்மத்துக்கும் தான் நாங்கள் துணை நிற்பமே ஒழிய ரவுடிசத்திற்கும் கொலை கொள்ளைக்கும் நாங்கள் நிச்சயம் துணை நிற்க மாட்டோம் ஒரு வார்த்தை சொன்னால் சொன்னதுதான் துளசி கூட வாசம் மாறும் தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு கிடையாது அதனால அண்ணன் கிட்ட நம்ம வீட்டுக்கு வரும்போது உறுதி அளித்தோம் என்ன என்ன நடந்தாலும் இந்த கூட்டணியோடு நாங்கள் உறுதியாக இருப்போம் இறுதி வரை இருப்போம் என்று அண்ணனுக்கு நான் வாக்குறுதி கொடுத்தேன் அதே போல உறுதியாகவும் இறுதியாகவும் என்றைக்கும் இந்த கூட்டணி தொடரும் அதிமுக அலுவலகத்துல நடந்த போதே நான் சொன்னேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரப்போகின்ற இருவ டிசம்பர் மாசம் உள்ளாட்சி தேர்தலிலும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும் சட்டமன்ற தேர்தலிலும் சரி இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி கூட்டணியாக சரித்திரம் படைக்கக்கூடிய கூட்டணியாக நிச்சயமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் முன்னாடி நான் சொல்றேன் திமுக தமிழகத்தின் உரிமைகளை நாங்கள் மீட்டெடுத்தோம் மீட்டெடுத்தோம் என்று சொல்கிறார்கள் என்ன உரிமைகளை அவர்கள் மீட்டெடுத்திருக்கிறார்கள் என்பதை மக்களாகிய உங்கள் முன்னாடி நான் ஒரு கேள்வி எழுப்புகிறேன் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள் தலை தாடி கொண்டிருக்கிறது அது மட்டும் இல்லை இன்னைக்கு சொன்ன வாக்குறுதிகள் எத்தனையோ ஆனால் நிஜமாக நிரூபித்த வாக்குறுதிகள் எதுவுமே இல்லை என்ற கேள்வி இன்றைக்கு இருக்கிறது பெண்களுக்கு பாதுகாவலர்கள் என்று சொல்லும் திமுக தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைகள் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இன்றைக்கு திமுகவை சேர்ந்த அத்தனை பேருமே கஞ்சா கடத்தும் ரவுடிகளாக தான் இருக்கிறார்களே ஒழிய அந்த கட்சி என்ன ஒரு நல்ல உதாரணத்தை மக்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறது என்பதை மக்கள் முன்னாடி நான் கேள்வி கேட்கிறேன் எது கேட்டாலும் நாங்கள் நல்ல கட்சி யோக்கியமான கட்சி என்று சொல்கிறாரே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நம்ம கிராம பக்கத்துல ஒரு பழமொழி உண்டு வரான் உள்ள சொல்லுவார் அது மாதிரி தன்னை காட்டிக்கொள்ளும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கஞ்சா கடத்தும் அத்தனை திமுக ரவுடிகளையும் இன்றைக்கு நீங்களே சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை செய்தவர்கள் என்று அவர்களை சிறையில் அடைக்க தயாரா என்ற கேள்வியை மக்கள் முன்னாடி தமிழக மக்களின் கேள்வியாக இந்த நேரத்திலே நான் கேட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அதே போல மழை வெள்ள பாதிப்பு வந்தது சென்னை அது திருவள்ளூர் தூத்துக்குடி திருநெல்வேலி என்று அத்தனை இடங்களிலும் மழை வெள்ள பாதிப்பு இதே அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில தான் கொரோனாவும் வந்தது மழை வெள்ளமும் வந்தது எவ்வளவு அழகாக அவர் வந்து முதல்வராக முதல் தடவை பதவியேற்றாலும் சிறப்பாக ஆட்சி செய்து அந்த சிறுவாக சீர்கேட்டை தூக்கி நிறுத்து அந்த இடைப்பட்ட காலத்திலே தன்னுடைய ஆட்சியை சிறப்பான ஆட்சியாக நிரூபித்து காட்டியவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இதே வாய்ப்போய் சொல்லி வாழும் இந்த திமுக சென்னையில எழுந்து பாருங்க நாங்களே எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் தயவு செஞ்சு சென்னைய விட்டுட்டு இந்த மாதிரி எங்கேயாவது கிராம பகுதிக்கு வந்துடலாமா அப்படின்னு நாங்களே சென்னையில் இருக்கிறவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் ஏன் சொல்றேன்னா அத்தனை சாலைகளும் படுகொலியாக்கப்பட்டு எங்கு பார்த்தாலும் குப்பை கூலங்களாக சுத்தமாக சீர்கேடு கெற்று தமிழகமே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லும் திமுக அரசே உங்களுக்கு முன்னாடி ஆட்சி செய்த பத்தாண்டு ஆண்டு காலம் அதிமுகவை சிறிது எண்ணி பாருங்கள் கொரோனா காலம் வந்த போதும் சரி மழை வெள்ள பாதிப்பு வந்த போதும் தமிழக மக்களுக்காக தமிழக நிதியிலே இருந்து சிறப்பானது ஒரு ஆட்சியை அவர் எப்படி ஏற்படுத்தி கொடுத்தார் ஏன் அது உங்களால முடியல எதுக்கடுத்தாலும் மத்திய அரசை குறை கூறும் நீங்கள் அப்படி எதற்காக இங்க முதல்வராக இருக்கிறீர்கள் தயவு செஞ்சு உங்கள் பதவியை ராஜினாமா செய்து விட்டுட்டு மத்திய அரசை வந்து பதவி ஏற்க சொல்ல வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிச்சுக்கிறேன் பலவேறு எல்லா பக்கமும் பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு மழை நீர் வடிகாலில தொண்ணூறு சதவிகிதம் சென்னையில இருக்கின்ற சாலைகளை சீர்படுத்தி விட்டோம் என்று சொன்னாங்க தயவு செஞ்சு சென்னைக்கு வந்து பாருங்க இன்னும் பத்து பர்சன்ட் கூட ஒர்க் முடியல இதுதான் உண்மை நிலைமை இது போர் பொய் சொல்லியே வாழ்ந்தவர்கள் தான் திமுக என்பதற்கு ஒரு உதாரணம் தான் அது இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு தருகிறோம் என்று பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர் முதல்வர் அவர்கள் அப்ப எல்லா பெண்களுக்கும் சொன்னாரு இப்ப என்ன சொல்றாரு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்னு சொல்றாரு அப்ப பெண்கள் நிச்சயமாக நான் சொல்றேன் தகுதி வாய்ந்த பெண்கள் இல்லை நீ சொன்னா நீங்க தகுதி வாய்ந்த முதல்வர் இல்லை என்று பெண்கள் தீர்ப்பு அளிக்கின்ற நேரம் வெகு தொலைவில் பெண்களுக்கு எதிர்க்கடுத்தாலும் இன்னைக்கு பாருங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருதுன்னே வாக்குறுதிகள் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்போம் என்று நிச்சயமாக செய்யவே முடியாத ஒரு வாக்குறுதியை முதல்வர் சொல்லிக்கிட்டு இருக்கார் முதல்வர் அவர்களே இப்படிதான் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க வந்த உடனே முதல் கையெழுத்து நீட்டை என்று சொன்னீங்க நீட் எக்ஸாம் தமிழ்நாட்டில் இருந்து விலகிடுச்சா பெண்களுக்கு நகை கடன் தள்ளுபடி செய்வோம் என்றாரே செய்தார்களா அனைவருக்கும் வேலை வாய்ப்பை தருவோம் என்று சொன்னார்களே செய்தார்களா எல்லாருக்கும் சட்டம் ஒழுங்கு சீர் செய்வோம் என்று சொன்னார்களே செய்தார்களா பெண்களுக்கு செய்து இன்றைக்கு மக்களை ஏமாற்றாங்க சரி இதுக்கெல்லாம் வாக்குறுதி கொடுக்கிறீர்களே முதல்வர் அவர்களே இன்னைக்கு பெண்களுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் போகும் ஆனா ஒரு லட்சம் ரூபாய் நம்ம தாய்மார்களுக்கு போக வேண்டியதுல எண்பத்தி எட்டாறாயிரத்தை உங்க கஜானாவுக்கு திருப்பிக்கிட்டு அதிலிருந்து பன்னெண்டாயிரத்தை மக்களுக்கு கொடுப்பது போல நீலி கண்ணீர் வடித்து பெண்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு இது என்பதை ஒரு பெண்ணாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் கேஸ் விலை சிலிண்டர் விலை பெட்ரோல் டீசல் குறைப்பேன் சொன்னீங்களே இன்னைக்கு ஒரு பவுன் அறுபதாயிரம் ரூபாய் விற்கிறது ஒட்டுமொத்த பெண்களினுடைய ஆசை ஒரு குறுகு தாலியாவது தங்கத்துல போட்டுக்கணும்னு சொல்லிதான் அந்த தங்கத்தின் விலையை குறைப்பேன் என்ற வாக்குறுதியை ஒட்டுமொத்த பெண்களுக்கு நீங்கள் சொல்ல தயாரா நிச்சயமா முடியாது ஏன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் பெட்ரோல் டீசல் கேஸ் கோல்டு எல்லாமே முடியவே முடியாது என்பதை பொய் சொல்லி வாக்குறுதியாய் உங்களுக்கு சொல்றாங்க நீங்கள் அனைவரும் ஏமாந்தது போதும் இனியும் வருங்காலத்தில் நீங்கள் ஏமாறாமல் உங்கள் வாக்குகளை சரியான முறையிலே நீங்கள் பதிய வைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்றேன் மத்திய அரசு சிஏஏ என்கின்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்த இன்னைக்கு பார்லிமெண்ட பில் பாஸ் பண்ணிருக்காங்க இன்னைக்கு எஸ்டிபிஐ சகோதரர் இஸ்லாமியர்கள் இங்க இருக்கீங்க உங்க அனைவருக்கும் நாங்கள் சொல்றோம் நிச்சயமாக இஸ்லாமியர்களுக்கு உற்ற பாதுகாவலர்களாக உற்ற தோழர்களாக இந்த கூட்டணி இருக்குமே ஒழிய எந்த காலத்திற்கும் சிஏஏ என்கின்ற ஒரு திட்டம் தமிழகத்திலே அமுல்படுத்த முடியாத அளவு நிச்சயமாக உங்களுக்கு பாதுகாப்பை அளித்து நிச்சயமாக உறுதி வேப்போம் அவர்கள் எந்த வருகிறார்கள் என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளிப்படையாக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்பொழுதுதான் அது கொள்ள முடியுமா இல்லை முடியாதா என்பதை இந்த கூட்டணி தீர்மானிக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன் தங்களை யோக்கியர் என்று சொல்லிக் கொள்ளும் திமுக இன்னைக்கு அவங்க அப்பா காலத்துல இருந்தே விஞ்ஞான ஊழல் செய்வதில் திமுக கலைஞரை போல ஒரு கில்லாடி தமிழ்நாட்டில் யாருமே பார்க்க முடியாது கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது சர்க்கரை பேர ஊழல் நடந்தது அப்போ அந்த பேர ஊழலிலே அவரை இன்வெஸ்டிகேட் பண்ண அதிகாரிகள் கேட்டபோது போது இங்கிருந்த சர்க்கரை மூட்டைகள் எல்லாம் எங்கே என்று சொன்ன கேட்கும் போது நைட்டோட நைட்டா அந்த சர்க்கரை மூட்டையெல்லாம் அழுத்திட்டு எல்லா சர்க்கரையும் எறும்பு தின்னுச்சுன்னு சொன்னார் அப்ப இங்க இருக்கிற கோணி மூட்டையாவது இருக்குமே அந்த கோணி மூட்டைல எங்க போச்சுன்னா அதெல்லாம் கரையா நரைச்சிருச்சுன்னு ஒரு விஞ்ஞான பொய்யை சொல்லி ஒரு விஞ்ஞான ஊழலை நடத்தியவர் உங்க அப்பா அதே போலதான் இன்னைக்கு யோகியர் என்று சொல்லி கொள்ளும் திமுகவின் முதல்வர் அவர்களே இன்னைக்கு நன்கொடை மூலமாக ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழகத்திலேயே அதிகமாக மறைமுகமாக ஊழல் பணத்தை நன்கொடை என்ற பெயரிலே விஞ்ஞான ஊழலை உங்க அப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்தது போல ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இலவசமாக நன்கொடை மூலம் பெற்ற திமுகவை தமிழக மக்கள் சார்பாக வன்மையாக இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கண்டிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மார்டின் அவர்கள் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒரே கட்சிக்கு கொடுத்திருக்கார் கேட்டா நன்கொடைன்னு சொல்றாங்க இது ஒரு மறைமுக ஊழல் இது ஒரு விஞ்ஞான ரீதியான ஊழல் நீதி அரசர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு ராயல் சல்யூட் அடிப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன் ஏன் இதை சொல்றேன்னா பேங்க் அதிகாரிகளுக்கு ஒரே நாள்ல தேர்தல் ஆணையத்திடம் அந்த மொத்தத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க அதே போல இன்னைக்கு யாரெல்லாம் நன்கொடை கொடுத்தார்களோ அந்த பட்டியலை தேர்தல் ஆணையத்திடம் வழங்கிய போது மக்களுக்கு பேரதிர்ச்சி இந்தியாவிலேயே அதிக நன்கொடை பெற்றது பிஜேபி தமிழ்நாட்டிலேயே அதிக நன்கொடை பெற்றது திமுக என்பதை இந்த நேரத்தில் தலை குனிந்து வெட்கப்பட்டு இந்த பதிவை உங்க முன்னாடி நான் பதிய வைக்கிறேன் கேப்டன் அவர்கள் எப்பவுமே சொல்வார் இந்த காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் மக்கள் பாடம் புகட்டியே ஆக வேண்டும் என்பதை கேப்டன் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வார் ஏன்னா பத்து வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது எத்தனையோ ஊழல் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் காமன்வெல்த் ஊழல் பில்டிங் கட்டுறது ஊழல் எத்தாத்திரி ஊழல் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு ஆட்சிக்கே வர முடியாம இருக்காங்க அதே போலதான் இன்னைக்கு திமுக பல்வேறு வகையான ஊழல்களை சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திமுகவே சேர்ந்து நிச்சயமாக உருவாக்குவோம் என்பதை இந்த உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி நேச்சுரல் அலையன்ஸ் மிகப்பெரிய வெற்றியை அமைக்க போகும் கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக அவங்க எல்லாம் சொல்றாங்க ஏகப்பட்ட பேர் ஒரு கூட்டணியில இருக்காங்களே அவங்கதான் பலம் வாய்ந்தவர்கள் கிடையவே கிடையாது இங்க இருக்காங்க பாருங்க நாலு பேரு நாலும் நமதே நாற்பதும் நமதே நாளையும் நமதே என்பதை இந்த நான்கு கூட்டணியை சேர்ந்தவர்கள் நிரூபிப்போம் என்பதை இந்த நேரத்திலே கூறி கொண்டு தலைவர் கேப்டன் அவர்கள் எப்பொழுதும் சொல்வது போல தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே எட்டு திக்கும் அதிமுகவும் கொட்டு முரசும் எட்டு திக்கும் வெற்றி கொட்டு முரசாக கொட்டி நாளைய எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்று கூறி உங்களிடமிருந்து இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜிடி ஹாலிடேஸ் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை